நான் தேனி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவன். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த நான் கல்விக்காக வாடகை அறையில் தங்கி பிஎட் படித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு தனிமையில் இருப்பது பிடிக்கும் என்பதால் தனியாக ஓர் அறையில் வசித்து வந்தேன். நான் குடியிருந்த அதே வீட்டில் இன்னொரு குடும்பமும் வாடகைக்கு இருந்தது. அதில் கௌரி அத்தை என்பவர் இருந்தார். அவருக்கு சுமார் 35 வயது இருக்கும். பார்ப்பதற்கு என் அத்தையைப் போலவே அழகாகவும் கட்டுமஸ்தான உடலுடனும் இருந்தார். அதனால் நான் அவரை அத்தை என்று அழைத்தேன். அவரை முதல் முதலில் பார்த்தபோதே என் மனதிற்குள் ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஏனெனில் இவ்வளவு அழகான ஒரு பெண் என் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கிறார். ஆனால் கௌரி அத்தை எனக்கு அளித்த அனுபவங்கள் நான் கனவிலும் நினைத்து பார்க்காதவை. அவரது கணவர் ஒரு கல்லூரியில் ஆசிரியராக இருந்தார். அவர் தேனியில் இருந்து வேறு ஒரு கிராமத்தில் பணிபுரிந்து வந்தார். அவர்களுக்கு பள்ளியில் படிக்கும் 2 குழந்தைகள் இருந்தனர். கௌரி அத்தை மிகவும் வெளிப்படையான குணம் கொண்டவர். அதனால் அவருடன் பழகுவதற்கு அதிக நேரம் எடுக்கவில்லை. நாங்கள் தினமும் பேசிக்கொள்வது வழக்கமாக இருந்தது. ஆனால் நான் அவரை ஒருபோதும் வேறொரு கண்ணோட்டத்தில் பார்த்ததில்லை. அவர் அறைக்கு எதிரேதான் என் அறையும் குளியலறை பொதுவானதாகவும் இருந்தது. என் தேர்வுகள் நெருங்கியதால் படிப்பதற்காக விடுமுறையில் இருந்தேன். அதனால் பெரும்பாலான நேரம் நான் அறையிலேயே இருப்பேன். தினமும் காலை அனைவரும் சென்ற பிறகு கௌரி அத்தை என் அறைக்கு எதிரே துணி துவைக்க வருவார். அப்போது நாங்கள் பேசுவது வழக்கம். ஒரு நாள் அவர் என்னிடம் மொபைல் கேட்டார். ஏனெனில் அவருக்கு முக்கியமான ஒரு இடத்திற்கு அழைப்பு விடுக்க வேண்டும். ஆனால் அவரது மொபைலில் பேலன்ஸ் இல்லை. நான் மொபைலை கொடுத்தேன். நான் குளித்து முடித்து மொபைலை திரும்ப பெற்றுக்கொண்டு மதிய உணவுக்காக மெஸ்ஸுக்கு சென்றேன். அப்போது எனக்கு ஒரு அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. நான் எடுத்தேன். ஆனால் மறுமுனையில் யாரும் பேசவில்லை. நான் அழைப்பை துண்டிட்டேன். சிறிது நேரம் கழித்து அதே எண்ணிலிருந்து மீண்டும் அழைப்பு வந்தது. நான் எடுத்தபோது ஒரு இனிமையான குரல் கேட்டது. ஹலோ, என்னை தெரிகிறதா? நான் இல்லை என்று சொன்னேன். அவர்கள், அடடா, எங்களை மறந்துவிட்டீர்களா என்றார்கள். நான் குழப்பமடைந்தேன். எனக்கு எந்த பெண்ணுடனும் நட்பு இல்லை. அப்படியானால் இது யார்? நான் நீங்கள் யார் என்று கேட்டேன். ஆனால் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. நான் மிகுந்த பதட்டத்துடன் இருந்தேன். அது யாராக இருக்கும்? அடுத்த நாள் காலை நான் வழக்கம் போல பல் துலக்கிக் கொண்டு அரைவாசலில் அமர்ந்தேன். கௌரி அத்தை துணி துவைப்பதற்காக வந்தார்கள். என்னை பார்த்து சிரித்தார்கள். நானும் சிரித்தேன். பிறகு அவர்கள் துணி துவைக்க ஆரம்பித்தார்கள். நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். ஆனால் இன்று அவர்கள் சற்று அதிக வெளிப்படையாக பேசினார்கள். நான் அவர்களை பார்த்து கொண்டிருந்தேன். அவர்களின் கட்டுமஸ்தான தோற்றம் எனக்கு தெரிந்தது. என் பார்வை மீண்டும் மீண்டும் அங்கே சென்றது. நான் ஒருமுறை கூட சுகமான அனுபவத்தை பெற்றதில்லை. அதனால் எனக்கு மிகவும் வித்தியாசமாக உணர்ந்தேன்.
என் பார்வை அவர்களை விட்டு விலகவே இல்லை. அதை கௌரி அத்தையும் கவனித்தார். ஆனால் எதுவும் பேசவில்லை. இப்படியே 2-3 நாட்கள் கடந்தது. இப்போது என் எண்ணங்கள் அவர்களை பற்றி மாற ஆரம்பித்தன. நான் அவர்கள் மீது அதிகமாக ஆசைப்பட்டேன். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர்களுடன் பேசிக்கொண்டே இருக்க நினைத்தேன். ஒருவேளை அவர்களுக்கும் அப்படி ஏதேனும் தோன்றியிருக்கலாம். ஒரு நாள் மாலை அவர்களின் அறையில் ஏதோ பேக்கிங் வேலை நடந்து கொண்டிருந்தது. நான், அத்தை, நீங்கள் எங்கேயும் வெளியே செல்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், மாமாவும் குழந்தைகளும் 5 நாட்களுக்கு கிராமத்திற்கு செல்கிறார்கள், நான் மட்டும் வீட்டில் தனியாக இருப்பேன் என்று சொன்னார்கள். எனக்கு இதுதான் தேவைப்பட்டது. இரவு மாமாவும் குழந்தைகளும் கிளம்பி சென்றனர். நான் இரவு உணவுக்காக வெளியே செல்ல தயாரானேன். அப்போது அத்தை, எங்கே போகிறாய் என்று கேட்டார்கள். நான் சாப்பிட என்றேன். அவர்கள், நான் சமைக்கிறேன், என்னுடனேயே சாப்பிடலாம் என்றார்கள். நான் சரி என்று சொல்லி என் அரைவாசலில் அமர்ந்தேன். அவர்கள் எதிரே நின்றிருந்தார்கள். நான், நீங்களும் உட்காருங்கள் என்று சொன்னேன். அவர்கள் என் அருகில் வந்து அமர்ந்தார்கள். கதவு சிறியதாக இருந்ததால் அவர்கள் கிட்டத்தட்ட என்னுடன் ஒட்டி அமர்ந்தார்கள். எனக்கு சற்றும் வித்தியாசமாக உணர்ந்தது. குளிரிலும் எனக்கு வியர்த்து கொட்டியது. அவர்கள் என்னை பார்த்து, இவ்வளவு குளிரில் உனக்கு ஏன் வியர்க்கிறது என்று கேட்டார்கள். நான் சும்மாதான் என்று சொல்லி தவிர்த்தேன். பிறகு அவர்கள் சமைக்க சென்றார்கள். நானும் அவர்கள் பின்னால் சமையல் அறைக்கு சென்றேன். அவர்கள் தரையில் உட்கார்ந்து சப்பாத்தி செய்து கொண்டிருந்தார்கள். நான் அவர்களை பார்த்து கொண்டிருந்தேன். அவர்களுக்கு இது புரிந்தது. ஆனால் அவர்கள் வேலையில் மும்மரமாக இருந்தார்கள். நாங்கள் ஒன்றாக சாப்பிட்டோம், சிறிது பேசினோம். பிறகு நான் என் அறைக்கு தூங்க சென்றேன். இரவு 11 மணி. யாரோ கதவை தட்டினார்கள். கதவை திறந்தபோது எதிரே கௌரி அத்தை அவர்கள். எனக்கு தூக்கம் வரவில்லை என்றார்கள். எனக்கும் தூக்கம் வரவில்லை. ஏனெனில் நான் அவர்களை பற்றியே நினைத்து கொண்டிருந்தேன். நான் என்ன செய்யட்டும் என்று கேட்டேன். அவர்கள், வா, என் அறையில் உட்கார்ந்து பேசலாம் என்றார்கள். நாங்கள் அவர்களின் படுக்கை அறைக்கு சென்றோம். அவர்கள் கட்டிலில் படுத்தார்கள். நான் அவர்கள் அருகில் அமர்ந்தேன். பேச்சின் போது அந்த அடையாளம் தெரியாத அழைப்பை பற்றி கூறினேன். அவர்கள் மனதிற்குள் சிரித்து கொண்டிருந்தார்கள். எனக்கு ஏதோ வித்தியாசமாக உணர்ந்தது. நான் அந்த எண்ணுக்கு அழைத்தேன். அப்போது அவர்கள் ரகசியம் வெளிப்பட்டது. அவர்கள், சும்மா விளையாட்டுக்காகத்தான் செய்தேன் என்றார்கள். நானும் விளையாட்டாக, அந்த அழைப்பில் நான் என்னவெல்லாம் கனவு கண்டேன் தெரியுமா என்று கேட்டேன். என்ன கனவுகள் என்று அவர்கள் கேட்டார்கள். பேசிக்கொண்டிருக்கும் போதே நான் மெதுவாக அவர்கள் அருகில் படுத்தேன். எங்கள் சிரிப்பும் பேச்சும் தொடர்ந்தது. அவர்கள் அருகில் படுத்ததால் என் மனதில் ஏதோ ஆனது. என் உணர்ச்சிகள் வெளிப்பட்டது அவர்களுக்கு தெரிந்தது. அப்போது மின்சாரம் அணைந்தது. இருவர் மனதிலும் ஓர் ஆதிக்கம் உருவானது. ஆனால் யார் முதலில் தொடங்குவது? கௌரியத்தை
வருகிறேன் என்று சொல்லி எழுந்தார்கள். எழும்போது அவர்கள் கை தவறி என் மீது விழுந்தது. அவர்களை தாங்குவது போல நான் அவர்களின் தோற்றத்தை பிடித்து தூக்க ஆரம்பித்தேன். அப்போது என் உணர்ச்சி மனதில் குழப்பம் இருந்தது. ஒரு புறம் இந்த புதிய அனுபவம் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, மறுபுறம் மனதில் கேள்விகள் எழுந்தன. கௌரி அத்தையை போன்ற முதிர்ந்த, அனுபவம் மிக்க, வெளிப்படையான ஒருவருடன் என் இந்த உறவு எங்கே கொண்டு செல்லும்? ஆனால் நான் தீர்மானித்தேன், அதிகம் கூடாது, கிடைத்த ஒவ்வொரு நொடியையும் வாழ வேண்டும். நாள் முழுவதும் நான் படிப்பு என்ற பெயரில் அறையில் அமர்ந்திருந்தேன். ஆனால் என் கவனம் படிப்பில் செல்லவில்லை. கௌரி அத்தையின் முகம், அவர்களின் சிரிப்பு, அவர்களின் அந்த கேள்வி குரல் என் கண் முன்னால் இருந்து விலகவே இல்லை. மதியம் மெஸ்ஸுக்கு சென்றபோது எனக்கு அவர்களின் மெசேஜ் வந்தது. சாப்பிட்டையா? என்னிடம் வா, நான் ஏதோ ஸ்பெஷலாக சமைத்திருக்கிறேன். நான் உடனே மெஸ்ஸிலிருந்து திரும்பி அவர்கள் அறைக்கு சென்றேன். அவர்கள் உண்மையிலேயே அருமையான சிக்கன் மற்றும் சப்பாத்திகள் செய்திருந்தார்கள். நாங்கள் ஒன்றாக சாப்பிட்டோம். சாப்பிடும்போது அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றி சொல்ல ஆரம்பித்தார்கள். திருமணமான போது அவர்களுக்கு 18 வயதுதான். மாமாவின் குணம் மிகவும் அமைதியானது. ஆனால் அவருக்கு ஒரு விபத்து ஏற்பட்ட பிறகு அவர்களின் இல்லற வாழ்க்கை கிட்டத்தட்ட நின்றுவிட்டது. அப்போது கௌரி அத்தையின் கண்களில் ஒரு விதமான சோகம் தெரிந்தது. நான் அவர்களின் கையை பிடித்து, அத்தை, நீங்கள் மிகவும் வலிமையானவர். இவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றேன். அவர் சிரித்து, அட, வாழ்க்கை என்றால் அப்படித்தான் வாழ வேண்டும், இல்லை என்றால் அழுது கொண்டிருக்க வேண்டுமா என்றார்கள். ஆனால் அந்த சிரிப்பிற்கு பின்னால் ஒளிந்திருந்த அந்த சிறிய ஏக்கத்தை நான் உணர்ந்தேன். அந்த கணத்தில் எனக்கு தோன்றியது, நான் அவர்களுக்கு வெறும் கவர்ச்சி அல்ல, அவர்களுக்கும் என் மீது ஏதோ உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. மாலை நாங்கள் மீண்டும் அமர்ந்து பேசினோம். அவர்கள் தங்கள் கல்லூரி நினைவுகளை பற்றி சொன்னார்கள். அப்போது அவர்கள் மிகவும் தன்னம்பிக்கையுடன் இருந்தார்கள். அவர்களின் கிராமத்தில் பல இளைஞர்கள் அவர்கள் மீது ஆசை கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் யாரையும் மதிக்கவில்லை என்று சொல்லி என்னை பார்த்து கண்ணடித்தார்கள். நான் சிரித்துக்கொண்டே, அப்படியானால் எனக்கு மட்டும் ஏன் மதிப்பு கொடுத்தீர்கள் என்று கேட்டேன். அவர்கள் சத்தமாக சிரித்து, உன்னிடம் ஏதோ சிறப்பு இருக்கிறது, நீ மிகவும் நேர்மையானவன், உன் கண்களில் ஒரு தனிப்பட்ட பிரகாசம் இருக்கிறது என்றார்கள். அடுத்த நாள் காலையில் நான் சீக்கிரம் எழுந்தேன். கௌரியத்தை இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் அந்த சாந்தமான முகத்தை பார்க்க மிகவும் நன்றாக இருந்தது.
நான் மெதுவாக எழுந்து சமையலறைக்கு சென்று தேநீர் போட ஆரம்பித்தேன். தேநீர் போடும்போது எனக்கு அடையாளம் தெரியாத அந்த அழைப்பு ஞாபகம் வந்தது. நான் மனதுக்குள் சிரித்துக்கொண்டே, இந்த அம்மா உண்மையிலேயே விளையாட்டுக்காரிதான் என்று நினைத்தேன். நான் அவர்களை எழுப்பினேன். அவர்கள் கண்ணை துடைத்து கொண்டே எழுந்து, அட, நீ தேநீர் போட்டியா? உன் மனைவி மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றார்கள். நான் சிரித்துக்கொண்டே, மனைவி இன்னும் முடிவாகவில்லை, ஆனால் நீங்கள் இப்படி கொஞ்சிக் கொண்டிருந்தால் எனக்கு என் மனைவியின் தேவை கூட இருக்காது என்றேன். அவர்கள் சிரித்து என் தலையில் தட்டினார்கள். அந்த நாள் நாங்கள் வெளியூர் சுற்றுலா செல்ல முடிவு செய்தோம். அருகில் ஒரு பூங்கா இருந்தது. அங்கே சென்று அமைதியான சூழலில் நிறைய பேசினோம். கௌரியத்தை தங்கள் கனவுகளை பற்றி சொன்னார்கள். கல்லூரி படிக்கும்போது ஆசிரியையாக வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களாம். ஆனால் திருமணத்திற்கு பிறகு எல்லாம் மாறிவிட்டது. நான், அத்தை, இன்னும் நேரம் போகவில்லை, நீங்கள் இன்னும் உங்கள் கனவை நிறைவேற்றலாம் என்றேன். அவர்கள் என்னை பார்த்து சிரித்து, உன்னை போன்ற ஒரு ஆதரவு இருந்தால் நான் நிச்சயமாக செய்வேன் என்றார்கள். பூங்காவிலிருந்து திரும்பிய பிறகு என் மனம் மிகவும் லேசாக உணர்ந்தது. கௌரியத்தை கழித்த அந்த தருணங்கள் எனக்கு ஒரு புதிய உலகத்தை காட்டின. ஆனால் எங்கோ என் மனதில் ஒரு சிறு உறுத்தல் இருந்தது. அது அந்த அடையாளம் தெரியாத அழைப்பு. அத்தை அதை சும்மா விளையாட்டுக்காக செய்ததாக சொன்னாலும் எனக்கு ஏனோ அந்த அழைப்பின் பின்னால் ஏதோ சிக்கல் இருப்பதாக தோன்றியது.
நான் என்னையே சமாதானப்படுத்தினேன், அதிகம் யோசிக்க வேண்டாம், அத்தை சொன்னதை நம்பு என்று. ஆனால் மனதிலிருந்த அந்த தவிப்பு நிற்கவில்லை. மாலை நாங்கள் அறைக்கு திரும்பினோம். கௌரி அத்தை சமையலறையில் சமைக்க ஆரம்பித்தார்கள். நான் என் அறையில் படிப்பு என்ற பெயரில் அமர்ந்திருந்தேன். ஆனால் என் கவனம் செல்லவில்லை. என் கண் முன்னால் அத்தையின் முகம், அவர்களின் சிரிப்பு மற்றும் அந்த இரவின் நினைவுகள் மட்டுமே வந்தன. அப்போது என் போன் ஒலித்தது. திரையில் மீண்டும் அந்த அடையாளம் தெரியாத எண். நான் ஒரு கணம் தடுமாறினான். அத்தை விளையாட்டுக்காகத்தான் அழைத்ததாக சொன்னார்களே, அப்படியானால் இப்போது யார் அழைக்கிறார்கள்? நான் போனை எடுத்தேன். ஆனால் மறுமுனையில் மீண்டும் எந்த சத்தமும் இல்லை. ஒரு விசித்திரமான அமைதியும் இடையே ஏதோ முணுமுணுக்கும் சத்தமும் கேட்டது. நான் ஹலோ, யாரது என்று சொன்னேன். ஆனால் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. என் மனதில் சந்தேகம் கிளம்பியது. நான் உடனே அத்தையின் அறைக்கு சென்றேன். அவர்கள் சப்பாத்தி பிசைந்து கொண்டிருந்தார்கள். நான், அத்தை, இந்த எண்ணிலிருந்து மீண்டும் அழைப்பு வந்தது என்று சொல்லி போனை அவர்கள் முன் நீட்டினேன். அவர்கள் ஒரு கணம் போனை பார்த்தார்கள். பிறகு சிரித்துக்கொண்டே, அட யாரோ தவறுதலாக டயல் செய்கிறார்கள் போல, நீ ஏன் இவ்வளவு பதட்டமடைகிறாய் என்றார்கள். ஆனால் அவர்களின் சிரிப்பில் எனக்கு ஏதோ வித்தியாசமானதை உணர்ந்தேன். அவர்களின் கண்கள் ஒரு கணம் கீழே சென்றன, ஏதோ மறைப்பது போல. நான் எதுவும் பேசவில்லை. ஆனால் மனதில் குழப்பம் தொடங்கியது. அந்த இரவு நாங்கள் ஒன்றாக சாப்பிட்டோம். சாப்பிடும்போது அத்தை சற்று அதிகமாக பேசினார்கள். அந்த அழைப்பை பற்றிய விஷயத்தை நான் மறக்க செய்வதற்காக முறியடிப்பது போல் இருந்தது. அட, உனக்கு தெரியுமா, நான் காலேஜில் படிக்கும்போது என்னொரு தோழிக்கு இப்படித்தான் அடையாளம் தெரியாத அழைப்புகள் வரும். கடைசியில் அவள் மீது ஆசைப்பட்ட ஒரு ரசிகன் தான் அவளை இம்ப்ரெஸ் செய்ய இப்படி முயற்சி செய்திருக்கிறான் என்று சிரித்துக்கொண்டே சொன்னார்கள். நான் சிரித்தேன். ஆனால் மனதில், அத்தை, நீங்கள் எதையோ மறைக்கிறீர்கள் என்று நினைத்தேன். சாப்பிட்ட பிறகு நான் என் அறைக்கு சென்றேன். இரவு சுமார் 12 மணி அளவில் எனக்கு மீண்டும் அந்த அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. இந்த முறை நான் அழைப்பை எடுத்து நேரடியாக, யார் பேசுவது, பேசு என்று கேட்டேன். மறுமுனையில் மீண்டும் அந்த அமைதி மட்டுமே. ஆனால் இந்த முறை எனக்கு ஏதோ மெல்லிய சத்தம் கேட்டது. யாரோ மெதுவாக சுவாசிக்கும் சத்தம் போல. என் உடல் சிலிர்த்தது. நான் போனை துண்டித்துவிட்டு உடனே கௌரியத்தையின் அறைக்கு சென்றேன். ஆனால் அவர்கள் கதவு பூட்டப்பட்டிருந்தது. உள்ளே எந்த சத்தமும் இல்லை. எனக்கு ஏதோ விபரீதம் நேர்ந்திருப்பதாக தோன்றியது. அடுத்த நாள் காலை நான் அத்தையை சந்தித்தேன். அவர்கள் எப்போதும் போல சிரித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களின் சிரிப்பில் ஏதோ போலித்தனம் இருப்பதாக நான் உணர்ந்தேன். அத்தை, நேற்று இரவு நீ தூங்கிவிட்டீர்களா என்று கேட்டேன். அவர்கள், ஆமாம், இரவே சீக்கிரம் தூங்கிவிட்டேன், ஏன் என்னாச்சு என்றார்கள். நான் அந்த அழைப்பை பற்றி கூறினேன். அவர்கள் மீண்டும் தவித்தார்கள். அட, நீ ரொம்பத்தான் யோசிக்கிறாய், யாரோ உன்னை கிண்டல் செய்கிறார்கள் போல என்று சொன்னார்கள். ஆனால் நேற்றிரவு ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று எனக்கு உறுதியாக தெரியும். அடுத்த நாள் மதியம் நான் மெஸ்ஸில் சாப்பிட சென்றபோது என் நண்பன் ஒருவன் என்னிடம், நேற்றிரவு உன் அறைக்கு அருகில் ஒரு வித்தியாசமான மனிதனை பார்த்தேன். ஒரு நடுத்தர வயதுக்காரன் கருப்பு ஜாக்கெட் அணிந்திருந்தான். அவன் உன் அறையை பார்த்து கொண்டிருந்தான். பிறகு இருளில் மறைந்து விட்டான் என்று சொன்னான்.
என் மனம் மீண்டும் கலங்கியது. இவன் யார்? ஏன் என் அறையை பார்த்து கொண்டிருந்தான்? மாலை நான் அத்தையிடம் இதை பற்றி கேட்டேன். அத்தை, நேற்றிரவு யாராவது பார்த்தீர்களா? என் நண்பன் யாரோ ஒருவர் என் அறைக்கு அருகில் சுற்றித் திரிந்ததாக சொன்னான். அத்தையின் முகத்தில் ஒரு கணம் பதற்றம் தெரிந்தது. ஆனால் அவர்கள் உடனே சுதாரித்துக் கொண்டார்கள். அட, இங்கே இரவில் நிறைய பேர் சுற்றித் திரிகிறார்கள், நீ ஏன் டென்ஷன் ஆகிறாய் என்று கேட்டார்கள். எனக்கு அவர்கள் பேசுவது பொய் என்று புரிந்தது. அந்த இரவு என்ன நடக்கிறது என்று பார்க்க தீர்மானித்தேன். நான் என் அறையில் விளக்கை அணைத்துவிட்டு ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தேன். இரவு சுமார் 1 மணி இருக்கும். என் அறைக்கு அருகில் ஒரு நிழல் தெரிந்தது. அந்த நிழல் மெதுவாக என் கதவை நோக்கி நகர்ந்தது. என் இதயம் வேகமாக துடித்தது. நான் மெதுவாக கதவை திறந்து வெளியே பார்த்தேன். ஆனால் யாரும் இல்லை. ஆனால் காற்றில் ஒரு விசித்திரமான வாசனை மிதந்தது.
யாரோ சிகரெட் புகைத்தது போல. நான் அத்தையின் அறையை பார்த்தேன். அங்கே அமைதியாக இருந்தது. ஆனால் ஏதோ விபரீதம் நடக்கிறது என்று எனக்கு உறுதியாக தெரியும். அடுத்த நாள் நான் நாசிக்கில் உள்ள ஒரு சிறிய துப்பறியும் ஏஜென்சியில் வேலை செய்யும் என் நண்பன் அரவிந்திடம் இதை பற்றி கூறினேன். அவர், அந்த எண்ணின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறேன், நீ கவனமாக இரு, யாராவது உன் அறைக்கு அருகில் சுற்றி திரிந்தால் ஒருவேளை உன்னை பின்தொடர்கிறார்கள் என்றார். என் மனதில் பயம் சூழ்ந்தது. ஆனால் நான் அதன் முடிவு வரை செல்ல தீர்மானித்தேன். அந்த இரவு எனக்கு மீண்டும் அந்த அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. இந்த முறை நான் எடுக்காமல் நேரடியாக, யார் நீ, பேசு, இல்லையென்றால் போலீசில் சொல்வேன் என்று குறுஞ்செய்தி அனுப்பினேன். மறுமுனையில் ஒரு கரடுமுரடான குரல் வந்தது. அதிக புத்திசாலித்தனம் காட்டாதே, உன் நன்மைக்காக சொல்கிறேன், கௌரியிடமிருந்து விலகியிரு. அழைப்பு துண்டிக்கப்பட்டது. என் கைகளில் இருந்த போன் நடுங்கியது. இவன் யார்? இவனுக்கு கௌரி அத்தையை பற்றி எப்படி தெரியும்? நான் உடனே அத்தையின் அறைக்கு ஓடினேன். கதவை தட்டினேன். ஆனால் உள்ளிருந்து எந்த பதிலும் இல்லை. நான் மெதுவாக கதவை தள்ளினேன். அது திறந்திருந்தது. உள்ளே இருட்டாக இருந்தது. நான் என் போனில் டார்ச் அடித்தேன். அறையில் ஒரு விசித்திரமான வாசனை இருந்தது. அந்த சிகரெட் வாசனை. அப்போது கட்டிலில் ஒரு காகிதம் இருப்பதை கண்டேன். அதில் சிவப்பு மையால் எழுதப்பட்டிருந்தது, அவளை விட்டுவிடு, இல்லையேல் உன் முடிவு நிச்சயம். என் இதய துடிப்பு மிகவும் அதிகமாகியது. என் நெஞ்சிலிருந்து வெளியே வந்துவிடும் போலிருந்தது. அந்த வார்த்தைகள் என் மனதில் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. அவளை விட்டுவிடு, இல்லையேல் உன் முடிவு நிச்சயம். யாரோ என் காதுக்குள் கிசுகிசுப்பது போலிருந்தது. நான் சுற்றுமுற்றும் பார்த்தேன். அறை அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த அமைதி எனக்கு பயங்கரமாக தோன்றியது. அந்த சிகரெட்டின் கடுமையான வாசனை இன்னும் காற்றில் மிதந்தது. யாரோ இங்கே இருந்தார்கள், ஒருவேளை இன்னும் இருக்கலாம் என்று எனக்கு புரிந்தது. நான் மெதுவாக என் டார்ச்சை சுழட்டினேன். கட்டிலில் கௌரி அத்தையின் வண்ணமயமான புடவைகள் சிதறிக் கிடந்தன. அவர்களின் பரிச்சயமான வாசனை எனக்கு வந்தது. ஆனால் அவர்களை எங்கும் காணவில்லை. அத்தை என்று நான் மெதுவாக அழைத்தேன். ஆனால் என் குரலின் எதிரொலி மட்டுமே கேட்டது. என் மனதில் கேள்விகள் அலைமோதின. கௌரி அத்தை எங்கே சென்றிருப்பார்? இந்த காகிதம், இந்த மிரட்டல், இது எல்லாம் என்ன? நான் அந்த காகிதத்தை மீண்டும் பார்த்தேன். சிவப்பு மையால் எழுதப்பட்ட எழுத்துக்கள் என்னை குத்தி காட்டுவது போல் இருந்தது. அவளை விடு என்றார் என்ன? எனக்கும் கௌரி அத்தைக்கும் உள்ள உறவு அது எங்களுக்குள் மட்டுமே இருந்தது. அப்படியானால் இது யாருக்கு எப்படி தெரிந்தது?
ஏன்? யாரோ ஒருவர் என்னை தொடர்ந்து மிரட்டுகிறார்கள். நான் போனை எடுத்து அந்த அடையாளம் தெரியாத எண்ணுக்கு மீண்டும் அழைத்தேன். ஆனால் இந்த முறை போன் அணைக்கப்பட்டிருந்தது. என் பதட்டம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அப்போது அறையின் மூலையில் ஏதோ ஒளிர்வது தெரிந்தது. நான் அங்கே சென்று டார்ச் வெளிச்சத்தை பாய்ச்சினேன். கருப்பு ஜாக்கெட் அணிந்திருந்தான். அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை இருந்தது. என் நண்பன் சொன்ன அந்த மனிதன் இவன்தானா? என் இதய துடிப்பு மீண்டும் அதிகரித்தது. இவன் யார்? கௌரியத்தைக்கும் இவனுக்கும் என்ன உறவு? நான் அந்த லாக்கெட்டை பையில் போட்டுக்கொண்டு அறையில் இருந்து வெளியே வந்தேன். என் அறைக்கு திரும்பி கதவை பூட்டிவிட்டு கட்டிலில் அமர்ந்தேன். என் தலையில் யோசனைகளின் புயல் வீசியது. அடுத்த நாள் காலை நான் சீக்கிரம் எழுந்தேன். இரவு நடந்த குழப்பம் இன்னும் என் மனதில் இருந்தது. நான் கௌரி அத்தையின் அறைக்கு சென்றேன். ஆனால் கதவு இன்னும் பூட்டப்பட்டிருந்தது. எனக்கு இப்போது உண்மையாகவே கவலை ஏற்பட்டது. கௌரி அத்தை எங்கே சென்றிருப்பார்கள்? நான் உடனே துப்பறியும் ஏஜென்சியில் வேலை செய்த என் நண்பன் அரவிந்துக்கு அழைத்தேன். அரவிந்த், எனக்கு உன் உதவி தேவை என்று சொல்லி அடையாளம் தெரியாத அழைப்பு முதல் மிரட்டல் காகிதம் வரை அனைத்தையும் அவரிடம் சொன்னேன். அவர் அமைதியாக கேட்டார். நீ கவனமாக இரு. நான் அந்த எண்ணின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறேன். அந்த ஆளை பற்றிய தகவலையும் சேகரிக்கிறேன். நீ எனக்கு அந்த லாக்கெட்டின் ஜாக்கெட்டின் புகைப்படத்தை அனுப்பு என்றார். நான் உடனே லாக்கெட்டின் புகைப்படத்தை எடுத்து அவருக்கு அனுப்பினேன். அரவிந்த், இந்த மனிதன் சந்தேகத்திற்குரியவனாக தெரிகிறான். என் தொடர்புகள் மூலம் தகவல் சேகரிக்கிறேன். ஆனால் நீ கௌரி அத்தையுடன் பேசு. அவர்கள் ஏதாவது சொல்கிறார்களா என்று பார் என்றார். நான் சரி என்று சொன்னேன். ஆனால் என் மனதில் பயம் இருந்தது. நான் கௌரி அத்தையிடம் இதை பற்றி கேட்டால் அவர்கள் என்ன சொல்வார்கள்? மீண்டும் ஏதாவது மறைத்தால் என்ன செய்வது? மதியம் நான் மீண்டும் கௌரி அத்தையின் அறைக்கு சென்றேன். இந்த முறை கதவு திறந்திருந்தது. அவர்கள் சமையல் அறையில் இருந்தார்கள். என்னை பார்த்ததும் சிரித்துக்கொண்டே, அடே, எங்கே போயிருந்தாய்? காலையிலிருந்து ஆளையே காணோம் என்றார்கள். அவர்கள் சிரிப்பு அதே போல இருந்தது. ஆனால் அதில் ஏதோ போலித்தனம் இருப்பதாக நான் உணர்ந்தேன். அத்தை, நேற்று இரவு நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? நான் நேரடியாக கேட்டேன். அவர்களின் முகத்தில் ஒரு கணம் பதட்டம் தெரிந்தது. ஆனால் அவர்கள் உடனே சுதாரித்துக் கொண்டார்கள். அட, நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். ஏன், என்னாச்சு என்று கேட்டார்கள். ஆனால் அவர்களின் கண்கள் என்னை பார்ப்பதை தவித்தன. நான் என் பையில் இருந்து அந்த காகிதத்தை எடுத்து அவர்களுக்கு காட்டினேன். இது என்ன அத்தை? அவர்கள் அந்த காகிதத்தை பார்த்தார்கள். அவர்களின் முகம் சட்டென்று வெளிறியது. இது எங்கே கிடைத்தது என்று நடுங்கும் குரலில் கேட்டார்கள். அவர்களுக்கு இதை பற்றி தெரியும் என்று எனக்கு புரிந்தது. அத்தை, நீங்கள் என்னிடம் உண்மையை சொல்லுங்கள். இது எல்லாம் என்ன நடக்கிறது? அந்த அடையாளம் தெரியாத அழைப்பு, இந்த காகிதம் மற்றும் அந்த லாக்கெட். நான் லாக்கெட்டை அவர்கள் முன் வைத்தேன். அவர்கள் லாக்கெட்டை பார்த்தார்கள். அவர்களின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நீ இதை பார்த்தாயா என்று மெதுவாக கேட்டார்கள். அத்தை, எல்லாவற்றையும் சொல்லுங்கள். யார் இந்த மனிதன்?
ஏன் அவன் என்னை மிரட்டுகிறான்? நான் கிட்டத்தட்ட கத்த ஆரம்பித்தேன். கௌரியத்தை ஒரு பெருமூச்சு விட்டு கட்டிலில் அமர்ந்தார்கள். சரி, நான் உன்னிடம் எல்லாவற்றையும் சொல்கிறேன். ஆனால் நீ அமைதியாக கேள் என்றார்கள். கௌரியத்தை சொல்ல ஆரம்பித்தார்கள். இந்த மனிதனின் பெயர் ராகுல். அவன் என் கல்லூரி நண்பன். நாங்கள் மிகவும் நல்ல நண்பர்களாக இருந்தோம். ஆனால் அவன் என் மீது காதல் கொண்டிருந்தான். நான் அவனுக்கு ஒருபோதும் அப்படி ஒரு மதிப்பு கொடுக்கவில்லை. ஏனெனில் நான் என் குடும்பத்தை பற்றி கவலை கொண்டிருந்தேன். என் திருமணம் முடிவானது. நான் ராகுலுடனான எல்லா தொடர்புகளையும் துண்டித்தேன். ஆனால் திருமணத்திற்கு பிறகும் அவன் என்னை ஒருபோதும் மறக்கவில்லை. அவன் என்னை சந்திக்க முயற்சி செய்வான். சில சமயம் போனில், சில சமயம் கடிதங்கள் மூலம். எனக்கு அவனிடமிருந்து விடுதலை தேவைப்பட்டது.
அதனால் அவனிடம் தெளிவாக சொன்னேன், அவனுடன் எந்த தொடர்பும் வைத்துக்கொள்ள நான் விருப்பமில்லை என்று. ஆனால் அவன் கேட்க தயாராக இல்லை. கடைசியில் என் மாமாவுக்கு விபத்து ஏற்பட்டு அவர்கள் கிராமத்திற்கு சென்றபோது ராகுல் மீண்டும் என் வாழ்க்கையில் வந்தான். அவன் என்னை மிரட்டத் தொடங்கினான். நான் அவனுடன் பேசவில்லை என்றால் அவன் என் குடும்பத்திற்கு தீங்கு செய்வான் என்று சொல்வான். நான் கேட்டே கொண்டிருந்தேன். என் மனதில் கோபமும் பயமும் கலந்திருந்தது. அப்படியானால் அந்த அடையாளம் தெரியாத அழைப்பு அது ராகுலுடையதுதானா? கௌரியத்தை ஆம் என்று தலையசைத்தார்கள். ஆமாம், நான் உன்னிடம் விளையாட்டுக்காக அழைத்தேன் என்று சொன்னேன். ஏனெனில் உன்னை இந்த சிக்கல் இழுக்க எனக்கு விருப்பமில்லை. ஆனால் இப்போது தெரிகிறது அவன் உன்னை அடைந்து விட்டான் என்று சொல்லி கண்ணீர் சிந்தினார்கள். நான், அத்தை, நீங்கள் ஏன் என்னிடம் முன்னரே சொல்லவில்லை? நான் ஏதாவது செய்திருக்கலாமே என்றேன். அவர்கள் சிரித்தார்கள். ஆனால் அந்த சிரிப்பு துக்கத்தால் நிரம்பியிருந்தது. நீ என்ன செய்வாய்? அவன் மிகவும் ஆபத்தானவன். அவனிடம் பணமும் தொடர்புகளும் உள்ளன. அவன் யாருக்கும் தீங்கு செய்ய முடியும். இப்போது எனக்கு எல்லாம் புரிந்தது. ராகுல் என்ற மனிதன் கௌரியத்தையே பின்பற்றி கொண்டிருந்தான். ஒருவேளை அவன் எங்களுக்கும் உள்ள உறவை பற்றியும் தெரிந்திருக்கலாம். ஆனால் அவனுக்கு எப்படி தெரிந்தது? ஏன் அவன் என்னை மிரட்டினான்? அந்த இரவு நான் மீண்டும் அரவிந்துக்கு அழைத்தேன். அரவிந்த், அந்த எண்ணை பற்றி ஏதாவது தெரியுமா? அவர்கள், அந்த எண் டேனியல் உள்ள ஒரு சிறிய ஹோட்டலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஹோட்டலில் யார் தங்கியிருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைக்க சிறிது நேரமாகும் என்றார். நீ கவனமாக இரு, கௌரியத்தையை தனியாக விடாதே என்று சொன்னார். நான் கௌரியத்தையை தனியாக விடமாட்டேன் என்று தீர்மானித்தேன். அவர்களுக்கு பெரிய ஆபத்திருந்தது. அந்த இரவு நான் அவர்கள் அறையிலேயே தங்கினேன். நாங்கள் கட்டிலில் அமர நான் அவர்களை அணைத்து கொண்டு, அத்தை, கவலைப்படாதீர்கள், நான் உங்களுடன் இருக்கிறேன் என்றேன். அவர்கள் என்னை பார்த்து, உன்னை போன்ற ஒரு நண்பன் கிடைத்தது எனக்கு மிகவும் நல்லது என்றார்கள். ஆனால் அந்த இரவு எனக்கு தூக்கம் வரவில்லை. என் மனதில் ஒரே ஒரு எண்ணம், ராகுல், அவன் யார், என்ன செய்யப் போகிறான்? அதிகாலை சுமார் 4 மணி. ஜன்னல் வழியாக ஏதோ அசைவு தெரிந்தது. நான் மெதுவாக எழுந்து ஜன்னலுக்கு அருகில் சென்றேன். வெளியே இருளில் ஒரு நிழல் தெரிந்தது. கருப்பு ஜாக்கெட் அணிந்திருந்த அதே மனிதன். அவன் கையில் ஏதோ ஒளிர்ந்தது. ஒருவேளை அது நீண்ட கூர்மையான ஏதோ ஒன்று. என் இதய துடிப்பு மீண்டும் அதிகரித்தது. நான் கௌரியத்தை மெதுவாக எழுப்பி, அத்தை, வெளியே யாரோ இருக்கிறார்கள், நீங்கள் இங்கே இருங்கள் என்றேன். அவர்கள் பயந்தார்கள். ஆனால் நான் அவர்களை சமாதானப்படுத்தினேன். நான் மெதுவாக கதவை திறந்து வெளியே பார்த்தேன். அந்த நிழல் இப்போது என் அறையின் கதவை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. நான் என் பையிலிருந்து போனை எடுத்து அரவிந்துக்கு செய்தி அனுப்பினேன். உடனடியாக வா, என் அறைக்கு அருகில் யாரோ இருக்கிறார்கள். அப்போது அந்த நிழல் என் அறையின் கதவை தட்டியது. என் கைகளில் வியர்வை வழிந்தது. ஆனால் நான் தைரியமாக கதவை திறந்தேன். எதிரே அதே மனிதன் ராகுல் நின்றிருந்தான். அவன் முகத்தில் ஒரு புன்னகை இருந்தது. அவன் கையில் உண்மையிலே ஒரு கூர்மையான பொருள் இருந்தது. அவன் என்னை பார்த்து,
நீ யார்? கௌரியுடன் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாயா என்று அந்த கரடுமுரடான குரலில் கேட்டான். என் வயிறு கலங்கியது. ஆனால் நான் என்னையே சமாதானப்படுத்திக் கொண்டு, உனக்கு என்ன வேண்டும்? நீ ஏன் கௌரியத்தையை தொந்தரவு செய்கிறாய் என்றேன். அவன் சிரித்து, கௌரி என்னுடையவள். அவள் என்னை விட்டு போனாள். ஆனால் நான் அவளை ஒருபோதும் மறக்கவில்லை. நீ என் நடுவில் வருகிறாய். உன் முடிவை நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த கூர்மையான பொருளை முன்னால் நீட்டினான். நான் பின்வாங்கினேன். அப்போது பின்னால் இருந்து கௌரியத்தை கத்தினார்கள். ராகுல், நிறுத்து. உனக்கு என்ன வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். ஆனால் இவனை விட்டுவிடு. அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். ராகுல் அவர்களை பார்த்து, நீ என்னுடன் வா. கௌரி இல்லையேல் இந்த சிறுவன் இங்கே இறந்து போவான் என்றான். நான் கௌரியத்தையிடம், அத்தை, அவனுடன் போகாதீர்கள், நான் இருக்கிறேன் என்றேன். எனக்கு பயமாக இருந்தது. ராகுல் மிகவும் ஆபத்தானவன். அவனை எப்படி சமாளிப்பது என்று புரியவில்லை. அப்போது பின்னாலிருந்து ஏதோ சத்தம் கேட்டது. அதே நேரத்தில் அரவிந்தன் இரண்டு நண்பர்களுடன் உள்ளே வந்தார். ராகுல், அந்த கருவியை கீழே வை, அரவிந்த் கத்தினான். அவரிடம் ஒரு சின்ன பிஸ்டல் இருந்தது. ராகுல் ஒரு கணம் தயங்கி பார்த்தான். பிறகு அவன் கையில் இருந்ததை கீழே போட்டான். நீ என்னை தடுக்க முடியாது என்று ராகுல் கத்தினான். ஆனால் அவனது குரல் இப்போது பலவீனமாக இருந்தது. அரவிந்த் அவனை பிடித்து அவன் கைகளில் விலங்கிட்டான். உன் ஆட்டம் முடிந்தது ராகுல், உனக்கு எதிராக எங்களிடம் ஆதாரங்கள் உள்ளன என்றார் அரவிந்த். போலீசார் ராகுலை தண்டனைக்காக எடுத்து சென்றனர். கௌரியத்தை போலீசாரிடம் உண்மை அனைத்தையும் சொன்னார்கள். ராகுல் அவர்களை இத்தனை வருடங்களாக தொந்தரவு செய்தான்.
அவர்களின் குடும்பத்தை மிரட்டினான் என்றால் அவன் மேலும் ஆத்திரமடைந்தான். அரவிந்தின் உதவியுடன் போலீசார் ராகுலின் ஓட்டல் அறையிலிருந்து மேலும் சில மிரட்டல் கடிதங்களையும் அவனது குற்ற செயல்களின் ஆதாரங்களையும் கைப்பற்றினர். கௌரியத்தை என்னிடம், உன்னால் தான் எனக்கு இந்த எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கிடைத்தது. நீ மிகவும் தைரியமாக இருந்தாய் என்றார். நான் சிரித்து, அத்தை, நீங்கள் எனக்கு மிகவும் முக்கியமானவர். உங்களுக்கு ஏதாவது ஆகியிருந்தால் நான் என்னை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்றேன். அந்த இரவு நாங்கள் மீண்டும் ஒன்றாக சாப்பிட்டோம். கௌரி அத்தையின் முகத்தில் இப்போது ஒரு நிம்மதி இருந்தது. அவர்கள் இப்போது நான் என் கனவை நிறைவேற்றப் போகிறேன், ஆசிரியையாகப் போகிறேன் என்றார். நான் அவர்களை ஊக்குவித்து, அத்தை, நீங்கள் எதையும் சாதிக்க முடியும், நான் உங்களுடன் இருக்கிறேன் என்றேன். சில நாட்களுக்கு பிறகு மாமாவின் குடும்பம் கிராமத்திலிருந்து திரும்பியது. கௌரியத்தை அவர்களிடம் உண்மை அனைத்தையும் சொன்னார்கள். மாமா அவர்களை புரிந்து கொண்டார். என்பிஎட் படிப்பு முடிந்தது. நான் என் கிராமத்திற்கு திரும்பினேன். ஆனால் கௌரியத்தையுடனான என் உறவு தொடர்ந்தது. நாங்கள் போனில் பேசினோம். அவர்கள் தங்கள் ஆசிரியை படிப்பை பற்றி சொன்னார்கள். ராகுலை போலீஸ் சிறையில் அடைத்தது. அவனுக்கு எதிரான வழக்கு தொடங்கியது. எனக்கும் கௌரியத்தைக்கும் ஒரு புதிய வாழ்க்கை கிடைத்தது. அந்த சுகமான அனுபவத்தின் நினைவுகள் என் மனதில் நிரந்தரமாக இருந்தன. அதே சமயம் எனக்கு ஒன்று புரிந்தது. அன்புக்கும் நம்பிக்கைக்கும் முன்னால் எந்த மிரட்டலும் நிற்க முடியாது. நான் என் கிராமத்தில் ஒரு பள்ளியில் ஆசிரியராக வேலை செய்கிறேன்.
கௌரி அத்தை இப்போது ஒரு வெற்றிகரமான ஆசிரியை. அவர்களின் சிறப்பு இன்னும் அதே போல ஒளிமயமானது. அவ்வப்போது நான் அவர்களை அழைக்கிறேன். அந்த இரவின் நினைவுகளை பற்றி பேசும்போது நாங்கள் சிரிக்கிறோம். ஸ்வர்க்கம் இப்போதானே கிடைத்தது, எப்படி நிறையும் என்ற அந்த வார்த்தையை அவர்கள் இன்னும் என்னை கிண்டல் செய்ய பயன்படுத்துகிறார்கள். இந்த கதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்தை தெரிவிக்கலாம். மறந்து விடாமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.